சற்றுமுன் வெளியான தகவல். ஃபெங்கல் புயல் நிவாரணம் வங்கி கணக்கில் இன்னும் ஓரிரு நாளில் யார் யாருக்கு கிடைக்கும், அதை சொல்லிதான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் ஃபெங்கல் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முக்கிய உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த பணம் நேரடியாக வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த ஆண்டு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் ஃபெங்கல் புயல் வரலாறு காணாத அதி கனமழை பொழிவை ஏற்படுத்தியது. இதனால் கடலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. வீடுகள், சாலைகள் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகள் சேதமடைந்தன. வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர்களும் பாதிக்கப்பட்டன. ஃபெங்கல் புயல் பாதிப்பு. இந்த புயலை கடுமையான இயற்கை பேரிடர் என்று தமிழக அரசு அறிவித்தது. மேலும் தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசும் அறிவிப்பு வெளியிட்டது. ஃபெங்கல் புயல் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் வெள்ளம் சூழ்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டன. உயிர் இழந்தவர்களின் குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் வழங்கிடவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டு வழங்கப்பட்டது. தமிழக அரசு நிவாரணம். மேலும் புயலால் பாதிப்புக்குள்ளான உட்கட்டமைப்பு வசதிகளை உடனடியாக சீரமைக்க பல்வேறு துறைகளுக்கு 80 கோடி ரூபாய் மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து விடுவிக்கப்பட்டது. சீரமைப்பு பணிகளை துரிதமாக மேற்கொள்ள முடுக்கி விடப்பட்டன. அது மட்டுமின்றி ஃபெங்கல் புயலால் பாதிக்கப்பட்ட வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர்களை கணக்கெடுத்து விவசாயிகளுக்கு நிவாரணம் மானாவாரி பயிருக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 8500, நெற்பயிர் மற்றும் பாசன வசதி பெற்ற பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் 17,000, நீண்ட கால பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் 22,500 என்ற அடிப்படையில் விரைந்து நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டார்.
பாதிக்கப்பட்ட வேளாண் நிலங்கள். அதன்படி ஃபெங்கல் புயலால் சேதமடைந்த பயிர்கள் குறித்து முறையாக கணக்கிடப்பட்டன. விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், செங்கல்பட்டு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், ராணிப்பேட்டை உள்ளிட்ட 18 மாவட்டங்களில் பாதிப்பிற்கு உள்ளான 3.23 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவிலான வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர்களுக்கு மொத்தம் 5,18,783 விவசாயிகள் பயனடையும் வகையில் 498.80 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க உத்தரவிடப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிவாரணத் தொகை நேரடியாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் வங்கி கணக்கில் அடுத்த ஓரிரு நாட்களில் வரவு வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் 5 லட்சம் முதலீட்டுக்கு ரூபாய் 5 லட்சம் வட்டி கிடைக்கும். அட்டகாசமான ரிட்டர்ன்ஸ் வரும் அரசு திட்டம். அதை சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அதே சமயம் அதிக வருமானம் தரும் முதலீட்டை தேடிக்கொண்டிருந்தால் உங்களுக்காக அரசு ஒரு சிறப்பு திட்டத்தை வழங்கி வருகிறது. இந்த திட்டத்தில் முதலீடு செய்வதன் மூலம் உங்களுடைய முதலீடு இரட்டிப்பாகும். என்னென்றால் முதலீட்டாளர்களுக்கு தங்கள் முதலீடு அப்படியே இரட்டிப்பாக வேண்டும் என்று எண்ணம் வருகிறது. அப்படி ஒரு திட்டத்தை தான் இந்த பதிவில் பார்க்க உள்ளோம். அரசு வழங்கும் இந்த திட்டத்தில் ரூபாய் 5 லட்சத்தை முதலீடு செய்தால் அதற்கு ரூபாய் 5 லட்சம் வட்டி வருமானம் பெறலாம். போஸ்ட் ஆபீஸ்களில் லாபகரமான முதலீட்டு திட்டங்கள் வழங்கப்படுகிறது. அத்தகைய திட்டங்களில் ஒன்றுதான் கிசான் விகாஸ் பத்ரா KVP என்பது அரசாங்க திட்டமாகும். இந்த திட்டத்திற்கு தற்போது 7.5% வட்டி விகிதம் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் குறைந்தபட்சமாக 1000 ரூபாய் முதல் முதலீடு செய்யலாம். KVP திட்டத்திற்கு அதிகபட்ச வரம்பு இல்லை. உங்களால் எவ்வளவு முதலீடு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு முதலீடு செய்யலாம். இந்த திட்டத்தின் முக்கிய சிறப்பம்சம் என்னவென்றால் உங்களுடைய முதலீடு அப்படியே இரட்டிப்பாகும். அதாவது நீங்கள் எவ்வளவு அசலை முதலீடு செய்கிறீர்களோ அதே அளவுக்கு வட்டி வருமானம் கிடைக்கும்.
முதிர்வு காலம். KVP திட்டத்தின் முதிர்வு காலம் 115 மாதங்கள். அதாவது தோராயமாக 9 ஆண்டுகள் 7 மாதங்கள். இந்த காலகட்டத்துக்குள் உங்களுடைய முதலீடு அப்படியே இரட்டிப்பாகும். உதாரணமாக, நீங்கள் 5 லட்சத்தை முதலீடு செய்தால் ரூபாய் 5 லட்சம் வட்டி கிடைக்கும். இதன் விளைவாக மொத்த முதிர்வு தொகை ரூபாய் 10 லட்சமாக இருக்கும். அதேபோல ரூபாய் 10 லட்சத்தை முதலீடு செய்தால் ரூபாய் 10 லட்சம் வட்டி கிடைக்கும். இதன் மூலம் மொத்த முதிர்வு தொகை ரூபாய் 20 லட்சமாக இருக்கும். 100% பாதுகாப்பான முதலீடு. KPY திட்டம் இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படும் ஒரு திட்டம். இது முற்றிலும் பாதுகாப்பானது மற்றும் ஆபத்து இல்லாத முதலீடாகும். மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. ஆனால் இந்த திட்டம் அப்படி இல்லை. அரசாங்க திட்டம் என்பதால் உங்களுடைய முதலீட்டுக்கு 100% பாதுகாப்பான வருமானத்தை பெற முடியும். உறுதியான வருமானத்துடன் பாதுகாப்பான நீண்ட கால முதலீட்டை தேடுபவர்களுக்கு KVP சிறந்த தேர்வாக இருக்கும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது கீழே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும். அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். அது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு காமிக்கும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு இன்னும் என்னென்ன செய்திகள் தேவைப்படுகிறதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக வீடியோ போடுறோம்.